விவாகரத்தை ஏன் தவிர்க்க வேண்டும், விவாகரத்தை ஏன் தவிர்க்கக்கூடாது? இது இரண்டுமே அந்த தனிப்பட்ட நபர்களின் விருப்பு வெறுப்பை சார்ந்தது. சில நபர்களுக்கு விவாகரத்து சுதந்திரம், சில நபர்களுக்கு விவாகரத்து ஒரு ஆப்பு. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விவாகரத்து செய்வதற்கு முன்பு இருவருமே அறிவு ரீதியாக மட்டுமின்றி, உணர்ச்சி ரீதியாக மட்டுமின்றி, குழந்தைகள் ரீதியாக மட்டுமின்றி, உறவுகள் பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி சிந்திப்பதற்கு உங்களுக்கு புரிந்து கொள்ளுதலும் முதிர்ச்சி அடைதல் மெச்சூரிட்டியும் மிக மிக அவசியம். நீங்கள் 70 வயது ஆனவராக இருந்தாலும் கூட முதிர்ச்சியற்றவராக இருக்கலாம். 20 வயதில் கூட முதிர்ச்சி உள்ளவராக இருக்கலாம். முதிர்ச்சி என்பது வயது சார்ந்தது அல்ல, வெறும் அனுபவம் மட்டும் சார்ந்தது அல்ல. ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒவ்வொரு செயலையும் செய்வதன் மூலம் கிடைக்கும் வெற்றியோ தோல்வியோ அல்லது இரண்டு மட்ட தன்மையோ, வெற்றியின் மூலம் எதை உள்வாங்குகிறீர்களோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய முதிர்ச்சி அமைந்திருக்கும். அந்த முதிர்ச்சியை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் செய்வது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது, சந்தோஷத்தை தராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய உறவுகள் சிக்கல்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது, பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாது. தான் விரும்பியபடி தானே வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பியபடி நீங்களே முழுமையாக வாழ முடியாது எனும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பது மடத்தனம் இல்லையா? அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்கிறார்கள், உடல் ரீதியாக துரோகம் செய்கிறார்கள், அல்லது பொருள் ரீதியாக துரோகம் செய்கிறார்கள், அல்லது ஆதரவு விஷயத்தில் துரோகம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட துரோகங்களும் இனிமேல் நடப்பதை தவிர்க்க முடியாது. அவர்களுடைய கண்ணோட்டப்படி அது சரி என்று முடிவு செய்து விட்டார்கள். உங்களுடைய கண்ணோட்டப்படி மட்டுமல்ல, தர்மத்தின்படி கூட அது தவறாக இருக்கலாம். இருந்தாலும் இந்த இடத்தில் நீங்கள் ஆதங்கப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியானதாக இருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு தான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியுள்ளது, மெச்சூரிட்டி அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மெச்சூரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் என்று வந்துருச்சு அப்படின்னா இதை அமுல்படுத்துவதற்கு, இதை நடைமுறையில் கொண்டு வருவதற்கு உங்களுக்கு தைரியம் ரொம்ப ரொம்ப அவசியம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மெச்சூரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரணும் அப்படின்னா எல்லாத்தையும் கடந்த ஒன்று ஒரு தத்துவத்தை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையும் கடந்த தத்துவம், எதையும் யதார்த்தம் எடுத்துக்கக்கூடிய தத்துவம் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது முழுமையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. முழுமையாக ஓரளவு சரியாக இருக்கக்கூடிய ஒரு தத்துவம் இருக்குன்னா அது கான்மீகம்தான். இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் துரோகம் செஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் அது வாழ்க்கை துணைக்கு துரோகமாகவும் பிள்ளைகளுக்கு துரோகமாகவும் மாறும். ஆனால் முதல்ல உங்களுக்கு நீங்கள் துரோகம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய துரோகம். உங்களுடைய இந்த பிறவியும் வேஸ்ட்டு. இந்த பிறவி மட்டும் இல்லை, உங்களுடைய அடுத்த பிறவிகள் என்ன ஆகும்? வீணாக தான் போகும், பாலாக தான் போகும். அதனால் உங்களுடைய மெச்சூரிட்டி லெவலையும் அண்டர்ஸ்டாண்டிங் லெவலையும் கூட்டிக்கிறணும்னா கான்மீகத்துக்கு வாங்க. கான்மீகத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கல்யாண வாழ்க்கை கசப்பாக இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கை கசப்பாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சந்தோஷத்துக்கு கசப்பை தர முடியாது, உங்களுடைய நிம்மதிக்கு கசப்பை தர முடியாது. இதை புரிந்து கொண்டு கான்மீக களஞ்சியம் நூலை முதல்ல வாங்கி படிங்க. அதுக்கப்புறம் கான்மீக வகுப்பில் தனிப்பட்ட நபர் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பன்முக பிரச்சனைகளுக்கு, பன்முக வாழ்வியலுக்கு உதவியாக மட்டும் இல்லை, ஆதரவாகவும் இருக்கும் இந்த தத்துவம். மற்ற ஆன்மீக தத்துவங்கள்லாம் உங்களுடைய பூஜை அறைக்கு தான் வரும். இந்த கான்மீகம் அப்படி இல்லை. உங்களுடைய படுக்கை அறைக்கு வரும், உங்களுடைய சமையல் அறைக்கு வரும், ஏன் உங்களுடைய கழிவறைக்கு கூட வரும், ஏன் உங்களை மருத்துவமனைக்கு வரும். எப்படி அது வராத இடமே இல்லை. இப்படி அனைத்து இடங்கள்லேயும் பிரச்சனைகள் எப்படி வருமோ அந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்கும் அதிலிருந்து மீளுவதற்கும் உங்களுக்கு உதவுவதற்கு கான்மீகம் அந்த இடங்களுக்கெல்லாம் வரும். இதை புரிந்து கொண்டு கான்மீக களஞ்சியத்தை வாங்குங்க. இது மார்க்கெட்டிங்காக நினச்சவங்க வாங்க வேணாம் தயவுசெய்து. இது உங்கள் வாழ்வியலை மாடிஃபை பண்ணும், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்புகிறவங்க வாங்கி பாருங்கள். அதை படிச்சுட்டு நீங்கள் தானாகவே வருவீங்க வகுப்புகளுக்கு. புத்தகம் படிக்க முடியாது என்னால் அப்படின்னா கான்மீக தனிநபர் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்பில் உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமோ எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோ இல்லை, உணர முடியல, அன்றைக்கி ஒரு சின்ன மாற்றம் கூட அன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கட்டிய பணத்தை உடனே கையோடு வாங்கிட்டு போயிடலாம். இவ்வளோ சவால் விடுறது எதுக்காக? எனக்கு மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி வாழ்க்கையில் சம்பாதிக்கிறவன் பணக்காரன் பெரிய வியாபாரிகள்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கிறவன் தான். ஏமாத்துறேன்னு சொல்லி காப்பாற்றுறது கான்மீகம் மட்டும்தான். காப்பாற்றுறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்துறவங்கள்ட்ட இது வரைக்கும் ஏமாந்துட்டீங்க. உங்களை ஏமாத்துறேன்னு சொல்லி காப்பாற்றுறவர்கிட்ட வந்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீங்க. பேரன்புடன் கேஜி.